ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மகேஷ்க்கு லக்ஷ்மி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன மாப்பிள்ள அஞ்சலியை கூட்டிகிட்டு வரேன் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி லேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு டைம் ஆக ஆக ரொம்பவே பயமா இருக்கா, அஞ்சலிக்கு என்னாச்சு, இப்போ நல்லா இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலிக்கு எதுவும் ஆகலத்த, நீங்க இப்போ எங்க வீட்டுக்கிட்ட தானே இருக்கீங்க, எங்க வீடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள வீடெல்லாம் எரிஞ்சு போய் கிடக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, ஆமா அத்தை, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல அஞ்சலிக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அவளை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கேன், ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுட்டு நானே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட லக்ஷ்மி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, நான் வீட்டுக்கு வந்தப்பே நினைச்சேன், ஆனா அஞ்சலிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அஞ்சலி இப்ப நல்லா இருக்காள அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அவ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. லக்ஷ்மி இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது துளசிக்கு தான் ஃபோன் பண்றாங்க. அப்போ துளசி கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்னாச்சுமா, ஏன் ரொம்ப பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, இந்த மாதிரி அஞ்சலி வீடு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே துளசி பயங்கரமா அப்செட் ஆயிடுறாங்க. இதை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, இப்ப நான் கிளம்பி வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, வேணா துளசி, நீ கிளம்பி வராத, மாப்பிள்ளை எல்லாத்தையுமே பாத்துக்கிறாரு, நீ வேலை விஷயமா போயிருக்கல, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ துளசி சொல்றாங்க, அம்மா அஞ்சலியை ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க, ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஒரு பக்கம் அழுவுறாங்க. ஒரு பக்கம் லக்ஷ்மி சொல்றாங்க, ஆமா துளசி, ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்ப என்னன்னா அஞ்சலிக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி சொல்ல, இதெல்லாம் கேட்ட துளசி வந்து நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, அஞ்சலிக்கு எதுவும் ஆயிருக்காது, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. லக்ஷ்மி அஞ்சலிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சைடு மகேஷ் வந்து மீன் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு மதிய பாக்குறாங்க. மதிய பார்த்து அவங்க கிட்ட சொல்றாங்க, நான் அவங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லவும் மதி வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நீ யாரு என்னன்னே தெரியாது, நான் எதுக்காக உன்கிட்ட தனியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ போட்டோ எடுத்து காட்டும் போது அஞ்சலி மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு மதி வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னய்யா ஏன் போட்டோவை இந்த மாதிரி எடிட் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல இவ பேர் அஞ்சலி, இவ தான் என்னோட ஒய்ஃப், நீங்க என்னோட ஒய்ஃப் மாதிரியே இருக்கீங்க, நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும், ப்ளீஸ் வாங்க அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. மதியம் வேற வழி இல்லாம மகேஷ் கூட போயிடுறாங்க. அங்க போயிட்டு பார்க்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அஞ்சலியை மொத மொத காலேஜ்ல தான் பார்த்தேன், அவளை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சேன், அவ கூட கல்யாணம் பண்ணிட்டு என்னோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக் எல்லாம் மகேஷ் வந்து ஒண்ணு ஒன்னா சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தது, அது மட்டும் இல்லாம அஞ்சலினால தான் நான் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சேன், இந்த சொத்து பத்து எல்லாமே என் அஞ்சலிக்காக தான் நான் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன், ஆனா கடைசியில அவ என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மதி கேக்குறாங்க, என்ன ஏன் விட்டுட்டு போயிட்டானா, ஓடி போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ஓடியெல்லாம் போல, அவ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே மதி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன மேல போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்கவும் மகேஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமா அவ இப்போ உயிரோட இல்ல, ஆனா அவளை நினைச்சு அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவ இறந்துட்டான்னு சொன்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம இப்பதான் அஞ்சலியோட அப்பாவும் ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மதி கிட்ட சொல்றாங்க. அப்போ மதியும் இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ச்சே, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குப்பா, என்னதான் பணம் இருந்தாலும் உனக்கு உன் பொண்டாடி கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட மகேஷ் வந்து பழசெல்லாம் நினைச்சு பார்த்து அந்த இடத்துல அழுக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட ஒய்ஃப் பிரெக்னெண்டா வேற இருந்தாங்க அப்படின்னு சொன்னதுமே இன்னும் மதி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்றப்பா, பிரெக்னெண்டா இருந்தாங்களா, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி மதி பேசிக்கிட்டு இருக்கும்போது மகேஷ் வந்து சொல்றாங்க, எனக்கு உங்களால ஒரே ஒரு ஹெல்ப் ஆக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மதி சொல்றாங்க, சொல்லு சொல்லு என்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நீங்க வந்து கொஞ்ச நாளைக்கு அஞ்சலியா நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே மதி சொல்றாங்க, அது எப்படிப்பா நான் அஞ்சலியா நடிக்க முடியும், யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல நீங்க அஞ்சலியா நடிச்சா மட்டும் போதும், உங்களுக்கான தேவை எல்லாத்தையுமே நான் செஞ்சிடுறேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க நான் செய்யறேன். அது மட்டும் இல்லாம உங்களை பார்த்தா கண்டிப்பா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அது உங்களுக்கு புண்ணியமாவும் போகும் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மதி கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் கிட்ட மதி சொல்றாங்க, உன்னைய பார்க்கவும் பாவமா தான் இருக்கு, சரி எத்தனை நாளைக்கு நான் அஞ்சலியா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நடந்ததையெல்லாம் சொல்லி எல்லாத்தையுமே மாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மதி வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே அஞ்சலி இறந்துட்டாங்களா, அப்படி இல்லைன்னா அஞ்சலி தான் இந்த மதியா நடிக்கிறாங்களான்னு ஒண்ணுமே புரியல. இனி போக போக தான் தெரிய வரும். ஏன்னா இப்போ அஞ்சலி வந்து எரிஞ்சு சாம்பலான மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரே நேரத்துல ரெண்டு பேர் மெயின் கேரக்டர் வந்து சாகடிச்ச மாதிரி காட்டினா கண்டிப்பா நல்லா இருக்காது. இதுலயும் ஏதாச்சும் டேரக்டர் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சு கடைசியில அஞ்சலி வந்து உயிரோட வர மாதிரி கொண்டு வந்தா நல்லா இருக்கும். இப்ப கூட அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அஞ்சலி வந்து உயிரோட வருவாங்க அப்படின்ட்டு தான் இந்த சீரியலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இப்போ மதி வந்து அஞ்சலியா நடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை சிவராமன் லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேத்துக்குமே பிறந்த குழந்தை தான் இந்த மதியா அப்படிலாம் யோசிக்க தோணுது. ஏன்னா சில பேருக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறக்கும், அதுல ஒரு குழந்தைய வந்து எங்கேயாவது மிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மதியை வந்து எங்கேயாவது மிஸ் பண்ணியிருப்பாங்க லக்ஷ்மி சிவராமன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்போ கடைசியில மகேஷ் கண்டிப்பா அஞ்சலிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு மதியை வச்சு ஓட்ட முடியாது.
ஸோ உண்மை தெரிய வரும்போது ஒருவேளை அப்போ வேணா ஒரு ஃப்ளாஷ்பேக் வரலாம். சின்ன வயசுல அஞ்சலி மதி இவங்க ரெண்டு பேருமே ட்வின்ஸா இருந்திருப்பாங்க. அதுல மதி வந்து மிஸ் ஆயிருப்பாங்க அப்படின்ட்டு கூட கதையை கொண்டு வரலாம். என்னதான் அஞ்சலி மாதிரி இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாலும் நம்ம அஞ்சலி இருந்தாதான் எபிசோட் வந்து களை கட்டும். சீக்கிரமா அஞ்சலியை கூட்டிட்டு வந்துட்டா செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எல்லாத்தையுமே துளசி யார்கிட்ட சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வெற்றி தான் ஞாபகத்துக்கு வராங்க. பேசாம வெற்றி கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு கால் பண்றாங்க. வெற்றி கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லுங்க மேடம், எப்படி இருக்கீங்க, ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப துளசி சொல்றாங்க, இல்ல உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், அஞ்சலி வீட்டுல வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம் அப்படின்னு சொன்னதுமே வெற்றி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, அஞ்சலி இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துளசி சொல்றாங்க, அஞ்சலி இப்போ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காளாம், மகேஷ் கூட இருக்காங்க, அம்மா வந்து அங்க என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் பாருங்க வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வெற்றியும் இந்த விஷயத்த கேள்விப்பட்டு லக்ஷ்மி இருக்கிற இடத்துக்கு வருவாங்க. அப்போ லக்ஷ்மி வந்து வெற்றி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னெல்லாம் நடந்துருச்சு பாருங்க, அஞ்சலிக்கு வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, மகேஷ் தம்பிக்கு நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அஞ்சலி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கான்னு சொல்றாங்க, அஞ்சலி தூங்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்பதான் நம்ம மகேஷ் வந்து இந்த மதிய அஞ்சலியா மாத்தி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க. அந்த இடத்துல மதி கீழே இறங்கினோடனேயே நம்ம லக்ஷ்மி அவங்கள ஓடி போய் கட்டிப்பிடிச்சு அழுவாங்க. அஞ்சலி உனக்கு எதுவும் ஆகலைல்ல, நீ நல்லா இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம மதிக்கு வந்து லக்ஷ்மியை பார்த்ததுமே ரொம்பவே பிடிச்சிரும். ஏன்னா மதி வந்து இவ்வளவு நாளா தனியா தான் இருந்திருப்பாங்க. அவங்க கேரக்டர் பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்போ லக்ஷ்மியை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அவங்கள தன்னோட அம்மா மாதிரியே அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மகேஷ் வந்து எல்லா விஷயத்தையுமே மதி கிட்ட சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஸோ மதி வந்து எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம முருகனை பார்த்து கேட்பாங்க, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்லுவாங்க, இவர் அஞ்சலியோட அண்ணன், அவருக்கு கொஞ்சம் வாய் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம மதி வந்து இது எல்லாத்துலயுமே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி நம்ம கொடுத்த காலம் வரைக்கும் ஒழுங்கா நடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க. என்னதான் மதி வந்து அஞ்சலி மாதிரி ஆக்ட் பண்ணாலும் கண்டிப்பா நம்ம வெற்றி வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டுபிடிச்சிருவாரு. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை இப்போ ரொம்பவே சொதப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒழுங்கா அஞ்சலியை உயிரோட வச்சு எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தா இன்னொரு எபிசோட் வந்து எங்கேயோ போயிருக்கும். பட் அஞ்சலியை சாகடிச்சு இப்போ அஞ்சலி இடத்துக்கு வேற ஒருத்தவங்களை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து கதைக்களம் எப்படியெல்லாம் போகுதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.